செய்த உதவிக்கு நன்றி கூறிக்கொண்டே விஐபி ரூமிற்குள் சென்ற அனன்யா கார்த்திக்கிற்கு பதிலாக சித்தார்த்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். இவன் இங்க என்ன பண்றா என்று யோசித்து சிலை போல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். அப்போதுதான் அவனிடம் லண்டன் செல்வதாக சொன்னது அவள் நினைவுகளில் வந்தது. கண்டிப்பாக சித்தார்த் தன்னை தவறாகத்தான் நினைத்திருப்பான் என்று எண்ணி அமைதியாகவே இருந்தாள். அதே சமயம் மித்ரன் சித்தார்த்தை பார்த்தவுடன் ஓடிச் சென்று அப்பா என்று அவன் காலை கட்டிக்கொண்டான். பின்னர் அவன், அப்பா உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணன என்றான். அதை பார்த்த கார்த்திக் அதிர்ச்சியில் வாயடைத்து போனான். சித்தார்த் மித்ரன் மேல் கோபப்படுவான் என்று உணர்ந்தவன் அவனிடம் சென்று, குட்டி, யார் நீங்க? எதுக்கு அவர் அப்பான்னு கூப்பிடுறீங்க? இப்படி பாக்குறவங்க எல்லாரையும் அப்பான்னு கூப்பிடக்கூடாது, அது ரொம்ப தப்பு, ஓகேவா என்று சொன்னான். மித்ரனோ அவன் சொல்லிய எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் சித்தார்த்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தான். மீண்டும் கார்த்திக், சித்தார்த், அவன் சின்ன பையன், தெரியாம பண்ணிட்டான், நீ கோபப்படாத என்றான். அதற்கு அவன் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் இருக்க கார்த்திக் அனன்யாவை குழந்தையை தூக்கி கொண்டு செல்லுமாறு சைகை காட்ட அவளோ இன்னும் சிலை போல் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். அப்போது அவள் மெதுவாக சித்தார்த்தை நிமிர்ந்து பார்க்க அவனும் அவளைத்தான் பார்க்கிறான் என்பதை அறிந்தவளுக்கு சொல்ல முடியாத ஒரு உணர்வு தோன்றியது. இதற்கு மேல் இங்கு இருக்கக்கூடாது என்று எண்ணி மித்ரனை தூக்கச் செல்ல நினைக்கும் முன் சித்தார்த் மித்ரனை தன் மடியில் அமர்த்தி கொண்டான். அதைக் கண்டு கார்த்திக் அனன்யா இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அவன் மித்ரனை பார்த்து, மித்துக்குட்டி, நீ நல்லா சாப்பிட்டியா இல்லையா என்று கேட்க, ஆமாப்பா, நான் ஒழுங்காவே சாப்பிடல, எனக்கு பசிக்குது என்றான் மித்ரன். சரி, உனக்கு தேவையான எல்லா ஃபுட்டும் இருக்கு, நீ பொறுமையா சாப்பிடு என்றான் சித்தார்த். மகிழ்ச்சி அடைந்தவன் அம்மாவையும் சாப்பிட அழைக்க அவளும் வேறு வழியின்றி அமைதியாக அங்கு சென்று எதையும் சாப்பிடாமல் அமர்ந்து கொண்டாள். அங்கு நடப்பவற்றை பார்த்து கொண்டிருந்த கார்த்திக் சித்தார்த்திடம், சித்தார்த், இங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்றியா என்று கேட்க அதற்கு முறைப்பு மட்டுமே பதிலாக வர அமைதியாக அமர்ந்து கொண்டான் கார்த்திக். பின்னர் அவன் இந்த குழந்தை மேல மட்டும் ஏன் இவ்வளவு பாசமா நடந்துக்கிறான்? ஒருவேளை முன்னாடி வந்த வதந்தி எல்லாம் உண்மையா இருக்குமோ என்ற சந்தேகம் வந்தது கார்த்திக்கிற்கு. இருந்தாலும் எதையும் கேட்க முடியாமல் தனக்குள் குழம்பிக் கொண்டுதான் இருந்தான் கார்த்திக். அப்போது தனது அப்பாவும் அம்மாவும் பேசாமல் அமைதியாக இருப்பதைக் கண்ட மித்ரன் அவனே பேச ஆரம்பித்தான். அவன் சித்தார்த்திடம், அப்பா, உங்களுக்கு தெரியுமா, அந்த கெட்ட ஆண்டி அம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க என்றான். அப்படியா செல்லம், அந்த கெட்ட ஆண்டி வேற என்னெல்லாம் பண்ணாங்க என்று கேட்க, அப்புறம் எங்களை ஏர்போர்ட்ல இருந்து ஃபாரின் போக விடாம ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அம்மா நிறைய ஜாப் எல்லாம் ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு தான் ஜாலியா சாப்பிடலான்னு வந்தோம். ஆனா இன்னைக்கும் அந்த ஆண்டி வந்து அதை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க என்றான். அப்போதுதான் சித்தார்த்துக்கு அனன்யா தன்னிடம் பொய் சொல்லவில்லை, அஞ்சலியால் தான் அவள் ஃபாரின் செல்லவில்லை என்பதை உணர்ந்து கொண்டவனின் கோபம் சிறிது குறைந்தது. மேலும் அனன்யாவை பார்த்து, என்ன பண்ணிட்டு இருக்க, நீயும் ஒழுங்கா சாப்பிடல உட்கார்ந்து சாப்பிடு என்றான். அதற்கு அவள், இல்ல thanks, எனக்கு பெருசா பசிக்கல என்றாள். உடனே அவன் வெயிட்டரை அழைத்து, இதுக்கு முன்னாடி அவங்க என்ன ஆர்டர் பண்ணாங்களோ அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க என்றான். இதை பார்த்து கொண்டிருந்த கார்த்திக், இவன் கண்டிப்பா சாதாரண ஒரு பொண்ணுக்காக அவளுக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ண மாட்டான் என்று நினைத்தான். அதற்கு மேல் ஆர்வம் தாங்க முடியாமல் அவனிடம், சித்தார்த், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? சொல்லவே இல்ல, அண்ணியை எனக்கு இன்ட்ரோ பண்ண மாட்டியா என்று கேட்டுவிட்டு அனன்யாவை பார்த்து, ஹாய் அண்ணி என்றான். உடனே பதறிய அனன்யா, ஐயோ நான் உங்களோட அண்ணியெல்லாம் இல்லைங்க, நீங்க ஹெல்ப் பண்ணதுக்கு உங்களுக்கு thanks சொல்லலான்னு வந்தேன், அவ்வளவுதான் என்றாள். பின்னர் சித்தார்த்தை கண்டு கொள்ளாமல் கார்த்திக்கும் அனன்யாவும் பேசிக்கொண்டே இருந்தனர். அதை கண்ட சித்தார்த் கடுப்பில், டேய் சாப்பிடுதானே வந்த, அதை மட்டும் பாரு, தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காத என்றார். அவன் கோபத்தை பற்றி அறிந்தவன் அமைதியாக சாப்பிட்டான். அப்போது ஆர்டர் செய்த சாப்பாடு வர குனிந்த தலை நிமிராமல் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள் அனன்யா. சாப்பிட்ட பின் சிறிது நேரம் கழித்து அவள் மித்ரனை வீட்டுக்கு செல்லலாம் என்று அழைக்க அவனோ சித்தார்த்தின் கையை பிடித்துக் கொண்டு, அப்பா நான் உங்களை விட்டு போக மாட்டேன், ப்ளீஸ் நீங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, நான் உங்க கூடவே இருக்கேன் என்றான். அனன்யா அவனிடம், மித்து நீ ரொம்ப அடம் பிடிக்கிற, வா போலாம் என்று சொல்ல, இல்ல நான் வரமாட்டேன், எனக்கு அப்பா தான் வேணும், அப்பா நாங்க உங்க கூடவே இருக்கோம், அப்பதான் மத்தவங்க யாரும் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க என்று அழுது கொண்டே மேலும் அடம் பிடித்தான். பிறகு அவனை சமாதானப்படுத்தும் நோக்கில் சித்தார்த் அவளின் வீட்டு அட்ரஸை கேட்டு அவனை டிராப் செய்வதாக சொன்னான். வேறு வழி இல்லாமல் அவளும் ஒப்புக்கொண்டாள். பின்னர் அனைவரும் கிளம்பினர். கார்த்திக் டிரைவ் செய்ய சித்தார்த் அருகில் அமர்ந்திருந்தான். மித்ரன் தன்னுடைய அப்பாவுடன் செல்கிறோம் என்ற மகிழ்ச்சியில் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தான். சித்தார்த்தோ ஓரக்கண்ணில் அனன்யாவை தான் பார்த்து கொண்டிருந்தான். அதை பார்த்து கார்த்திக், ஒருவேளை நாம தான் தப்பு தப்பா யோசிக்கிறோமா என்ற குழப்பத்தில் டிரைவ் செய்து கொண்டிருந்தான். பின்னர் வீடு வந்ததும் அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு மித்ரனை தூக்க போக அவனோ, அப்பா நீங்க எங்க கூட வீட்டுக்கு வரலையா என்று கேட்டான். அனன்யாவிற்கோ சித்தார்த் விஷயத்தில் மட்டும் மித்ரன் ஏன் இவ்வளவு அடமண்டாக இருக்கிறான் என்பது புரியவில்லை. இதற்கு மேலும் அவர்களை தொந்தரவு செய்ய விரும்பாதவள் மித்ரனை பார்த்து, மித்து நம்ம யாரையும் அதிகமா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீ வா என்று சிறிது கோபமாக சொல்ல புரிந்து கொண்டவன் இறங்கி வந்து அனன்யாவின் கையை பிடித்துக் கொண்டான். I am சாரிமா, நான் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ண, அதனாலதான் அப்படி நடந்துகிட்ட என்று அழுது கொண்டே சொல்ல அதை பார்த்த சித்தார்த்திற்கு அவனை தூக்கிச் செல்ல வேண்டும் போல் இருந்தது. ஆனாலும் அவனை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தான். அவன் கியூட்டாக ரியாக்ட் செய்வதை பார்த்த கார்த்திக், சித்தார்த் ஏன் அந்த பையனை அள வச்சுட்டே இருக்கீங்க, நீ அவனை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வரலாம்ல என்று கேட்க மீண்டும் திரும்பி அவனை முறைக்க அமைதியானான் கார்த்திக்.
பின்னர் அனன்யா மித்ரனிடம், அவங்க ரெண்டு பேருக்கும் பாய் சொல்லு என்றாள். அவனோ, அப்பா நீங்க அடிக்கடி எங்களை பார்க்க இங்க வருவீங்களா என்று கேட்டான். அவனும் அந்த பிஞ்சு குழந்தை அப்படி கெஞ்சுவதை பார்த்து மறுக்க முடியாமல் ஆம் என்று தலையசைத்தான். அதை கண்ட மித்ரன் மகிழ்ச்சியில் குதித்துக் கொண்டே வீட்டிற்கு சென்றான். ஆனால் சித்தார்த்தின் கண்களோ அவர்களை இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தது. அதை கவனித்த கார்த்திக் எதுவும் பேச முடியாது என்பதால் அமைதியாக இருந்து கொண்டான். மேலும் அவன், அப்புறம் சித்தார்த் இப்ப எங்க வீட்டுக்கு போறோமா என்று கேட்க அவனும் ஆம் என்க அவனும் வீட்டை நோக்கி டிரைவ் செய்தான். மேலும் அனன்யா இனிவரும் நாட்களில் மித்ரன் இது போல் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை உணர்ந்து அவனுக்கு புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அப்போது வீட்டின் முன் பிரகாஷை கண்டவள் எரிச்சலுடன், உனக்கு இங்க என்ன வேலை, எதுக்கு சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க என்று கேட்டாள். அதற்கு அவன், அனன்யா நீ என்ன வில்லன் மாதிரி ட்ரீட் பண்றதை ஸ்டாப் பண்ணு. நான் சின்ன வயசுல இருந்து உன் கூட பழகிட்டு இருக்கேன். நான் எப்படி பிஹேவ் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா என்று கேட்டான். மேலும் அவன், நம்ம லவ் பண்ணப்போ நான் எப்பாவது உன்கிட்ட தப்பா நடந்திருக்கேனா என்று கேட்டான். அதற்கு அவள், இங்க பாரு பிரகாஷ், தேவையில்லாததெல்லாம் நான் பேச விரும்பல. இப்ப எதுக்கு இங்க வந்த, அத மட்டும் சொல்லு என்றாள். பின்னர் அவன், நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் என் கூட எனக்கு சப்போர்ட்டா இருந்தது அஞ்சலி மட்டும்தான். அதனால நீ அவளை இனிமேல் ஹர்ட் பண்ணக்கூடாது என்று கேட்டுக்கொண்டான். சித்தார்த் மித்ரன் கேட்டுக்கொண்டது போல் அவனை பார்க்க அடிக்கடி வரப்போகிறானா? பிரகாஷ் சொல்வதை அனன்யா ஏற்றுக்கொள்வாளா? தெரிந்து கொள்ள இப்போதே pocket fm ragasiya snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.